உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் கோபால்ஜி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, மே மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த கிரகத்துடைய அடைவுகளால், அதாவது இந்த குரு பகவான் ஆகப்பட்டது மேசத்தில் இருக்கிறாங்க, அது போக ராகு பகவான் ஆகப்பட்டது மீனத்தில் இருக்கிறாங்க, அதாவது ரேவதி நட்சத்திரமுடைய சாரத்தில். உங்களுக்கு சனி பகவான் ஆகப்பட்டது கும்பத்தில் இருக்கிறாங்க, கேது பகவான் ஆகப்பட்டது கன்னியில சித்திரை நட்சத்திரம் சாரத்தில் இருக்கிறாங்க. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புகளும் இந்த செவ்வாய் பகவான், புதன் பகவான், இந்த சூரிய பகவான் இவங்களுடைய அமைப்புகளும் இந்த மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த பிரபஞ்சத்தில் எப்படி அவங்க வாழ போறாங்க, அப்ப இதற்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இப்ப எப்படி இருக்கிறாங்க, இனிமேல் எப்படி இருக்க போறாங்க, இதைத்தான் நாம பார்க்கிறோம். மேச ராசி நேயர்களே, மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி தனுசுல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வர்றாங்க. அந்த மகரத்தில் உச்ச பலம் அடைகிறாங்க. அதாவது மேஷத்தில் இருப்பதை காட்டிலும் விருச்சகத்தில் செவ்வாய் இருப்பதை காட்டிலும் மகரத்தில் இது ரெண்டை விட கொஞ்சம் பலம் ஜாஸ்தி. அப்ப அந்த மேச ராசியின் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல உச்ச பலம் அடையிறீங்க. அப்ப அந்த 10ஆம் இடம் என்பது என்னன்னா கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்போ இது நாள் வரைக்கும் நீங்க தொழில்ல கஷ்டப்பட்டு பலன் இல்லை, எந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் செய்ய முடியல, செஞ்சிட்டு இருக்கக்கூடிய தொழில்ல ஒரு வேகம் இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, நல்ல வேலையாட்கள் அமையல, எவ்வளவு பெரிய ஃபேக்டரி வச்சு நடத்தினாலும் கடந்த காலத்துல நான் சம்பாரிச்சேன், இப்ப நான் சம்பாதிக்க முடியல, எல்லாமே நஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இந்த ஃபேக்டரியை நடத்துறதா வேண்டாமா அப்படிங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. அப்ப நான் என்னுடைய தொழில் முயற்சிகள் எல்லாத்தையுமே முழுசாக அந்த தொழிலில் போட்டாலும் எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் இந்த மேசராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது கடந்த 2-3 வருட காலமாகவே மேசராசியில பிறந்தவங்க அதுல வந்து ஒரு 50% பேர் நல்லா இருப்பாங்க மேஷராசியில. இன்னும் 50% பேர் ஆகப்பட்டது தான் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியாமல், மேலேயும் போக முடியல, கீழேயும் வர முடியாமல் அந்த இடத்துல நின்று வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு சிலராகப்பட்டது இந்த அடிமட்டத்திலிருந்து நான் நல்ல நிலைமைக்கு வரணும், நான் வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரணும், எனக்கு தொழில் நல்லா இருக்கணும், எனக்கு கூலி வேலையே கிடைச்சாலும் அது நல்லா இருக்கணும், நான் செய்யக்கூடிய வேலை நல்லா இருக்கணும், இப்படி நீங்க எதிர்பார்த்திருந்தாலும் அது எதுவுமே நல்லதாக அமையலை. அப்ப திடீர்னு உங்களுக்கு வேலை போச்சு, இந்த 3 மாசமா 6 மாசம் சும்மா தான் இருக்கிற, நான் வேலை செஞ்ச இடத்துலயும் எனக்கு திருப்தி இல்லை, நான் இடம் மாறணும்னு நினைச்சேன், மாற முடியல, நான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கணும், வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சு நான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கடனை கட்டணும் அப்படின்னு வெளிநாட்டுக்கு போனேன், அங்கே போயும் எனக்கு கடன் தான் மிச்சம், ஒண்ணுமே நல்ல நிலைமைக்கு வர முடியல. இது மாதிரி எத்தனையோ சோதனைகள், கஷ்டங்கள் உங்களுக்கு விடியவே இல்லை. அதற்கு காரணமாகப்பட்டது உங்களுக்கு அந்த தொழில் தான். அப்ப அந்த தொழில் மூலியமாக நீங்க நல்ல அந்தஸ்துக்கு வர முடியல, தொழில் மூலியமாக பாதிக்கப்பட்டு படிப்படியாக கீழே தான் போயிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய லக்னநாதன், உங்களுடைய ராசிநாதன் ஆகிய செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு உச்ச பலம் அடைஞ்சு லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தடுமாற்றம் இல்லாமல் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த செவ்வாய் பகவானும் உச்ச பலத்தோடு இருந்து உங்களுடைய ராசியவே பார்க்கறாங்க. இது வந்து எந்த ராசிக்குமே இது மாதிரி அமையாது. அப்ப அந்த ஒரு கிரகம் உச்சமடைந்து அந்த உச்சமடைந்த கிரகம் தன்னுடைய ராசியவே பார்ப்பதுங்கிறது சாதாரண யோகங்கிறது இல்லை. இது வந்து பார்க்க போனா ஒரு அருமையான யோகம். இந்த யோகத்தின் மூலியமாக நீங்கள் பலனடையக்கூடிய நேரம் வந்தாச்சு. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு அருமையான டைம். இந்த டயத்தை பயன்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அந்த தொழில் சரிஞ்சு போன தொழிலை எடுத்து நிறுத்தலாம். அந்த தொழில நம்ம சம்பாதிப்போம் அப்படிங்கிற தைரியம் வந்துடும். உங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும், உங்களுக்கு தொழில்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த தொழில்ல எப்படியும் நாம நல்ல நிலைமைக்கு வந்துருவோம் அப்படிங்கிற தைரியமும் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை. அப்போ அவருக்கு வந்து இந்த மேச ராசியவை அந்த செவ்வாயை பார்க்கறதுனால ஒரு துணிச்சல் வந்துடும், ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். நாம எந்த ரூபத்திலையும் கீழே விழுக மாட்டோம், நாம எந்திரிச்சு நின்று நாம சாதிக்க போறோம், சம்பாதிக்க போறோம், நாம உருவாக்க போறோம், நாம நினைச்ச பொசிஷனுக்கு வரப்போறோம், நாம நினைச்சதை சாதிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அமைப்புங்கிறது அந்த செவ்வாய்க்கு இருக்கிறதுனால அது நடந்தே தீரும். என்னுடைய கூற்று பிரகாரம் இது நடந்தே தீரும். இது மட்டும் இல்லைங்க, அந்த சனி பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அது போக இந்த செவ்வாய் பகவானும் 8ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறாங்க. இந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறாங்க. இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சிம்ம ராசியில் அந்த பார்வைகள், கிரகங்களுடைய பார்வைகள் விழுவதனால அது 5ஆம் இடமாக இருப்பதால் அந்த 5ஆம் இடம் என்பதுதான் ஒருத்தருக்கு வந்து புத்திர பாக்கியஸ்தானம். அப்ப அந்த புத்திர பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்த்து, செவ்வாய் பகவான் பார்த்து, குரு பகவான் பார்த்து, சுக்கிர பகவான் அதிலே இருக்காங்க, சுக்கிர பகவான் பார்த்து, இந்த கிரகங்கள் எல்லாமே பார்ப்பதால் புதன் பகவானும் இருக்கிறாங்க. உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்த அதிபதி, உங்களுடைய ராசிக்கும் 7ஆம் இடத்த அதிபதி. இந்த புதன் பகவானுடைய பார்வையும் அந்த உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால, இது எல்லாத்த விட குருவும் பார்க்கறதுனால அந்த குரு பகவான் ஆப்பட்டது இப்ப வக்கர நிவர்த்தி அடைஞ்சு, இதற்கு முன்னாடி வக்கரத்தில் இருந்தாங்க, அந்த வக்கர நிவர்த்தி அடைஞ்சு இப்போ மேஷத்தில் இருந்து 5ஆம் பார்வையாக அந்த சிம்மத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் அமைஞ்சே தீரும். அப்ப மேசராசியில பிறந்தவங்களுக்கு அதுல வந்து ஒரு 20% பேருக்கு ஆகப்பட்டது புத்திர பாக்கியம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு மழலை செல்லும், ஒரு குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு இல்லையே அப்படிங்கிற வேதனையில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய மனைவியை எப்ப அம்மானு அந்த நிலை வரும், உங்களுக்கு வந்து அப்பான்னு அந்த குழந்தையை கூப்பிடக்கூடிய பாக்கியம் எப்ப கிடைக்கும்? உங்க ரெண்டு பேர்த்துக்கும் உங்களுடைய அப்பா அம்மா இருப்பாங்க, நம்மளுடைய மக்களுக்கும் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு முன்னாண்ட எத்தனையோ ஜோசியம் பார்த்தீங்க, குலதெய்வத்து கோயிலுக்கு போனீங்க, எத்தனையோ கோயிலுக்கு போனீங்க, எத்தனையோ டாக்டர் பார்த்தீங்க, எல்லாமே செஞ்சீங்க, அந்த பலன்கிறது உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கல. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்த தோஷங்கள் இருந்தாலும் அது எல்லாமே அடிபட்டு போகும். இத்தனை கிரகங்கள் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க தாராளமாக புத்திர பாக்கியத்துக்கு உண்டான முயற்சிகளாகப்பட்டு நீங்க மேற்கொள்ளலாம். இயற்கையாகவும் நிற்கும். அது போக டாக்டரை பார்த்து நீங்க என்ன முயற்சி பண்ணணுமோ முயற்சி பண்ணுங்க, உறுதியா இருக்கும். நீங்க வந்து உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல குழந்தை பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருச்சு நீங்க சொன்ன மாதிரியே அப்படின்னு அந்த பாக்ஸ்ல அந்த கமெண்ட்ங்கிறத நீங்க எழுத போறீங்க. இதற்கு வாய்ப்புகள் இருக்குது, ஒன்றும் கவலையே பட வேண்டாங்க. நீங்க முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 19ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 21 தேதி வரைக்கும் நீங்க வெளிநாடு போறீங்க, வெளிநாட்டுல தொழில் செட் ஆகல, வெளிநாட்டுல வந்து எனக்கு இருக்கக்கூடிய இடம் செட் ஆகல, வெளிநாட்டுல சொத்து வாங்க முடியல அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்கள் சொத்து வாங்குவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது 7ஆம் பார்வையாக பார்க்கறாங்க.
அதே சமயத்தில் இந்த 7ஆம் பார்வையாக சூரிய பகவானும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாங்க. சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்க போனா 4ஆம் இடத்தை பார்க்குறாங்க. இப்படி பார்க்கறதுனால அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும் அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகமும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வீடு, ஒரு மண்ணு மனை இதெல்லாமே நீங்க தேடி உட்காரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இதற்கு முன்னாடி எவ்வளவு காசு பணம் உங்க கையில் இருந்திருந்தாலும் சிலருக்கு வந்து அந்த வீடு வாசல்ங்கிறது அமையறதில்லை. அது வாங்குவதற்குண்டான ஒரு நேர காலங்கள் வரணும். அப்படி வந்தா தான் அந்த வீடு வாசல்ங்கிறது வாங்க முடியும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த டைம் உங்களுக்கு வந்தாச்சு. அந்த நேர காலத்து பிரகாரம் உங்களுக்கு வந்து வீடு, மண்ணு, மனை இதெல்லாம் அமையக்கூடிய நேரங்கிறது வந்தாச்சு. இதுக்கு அடுத்தபடியாக இந்த ஏப்ரல் 19 to 20 மே 2 வரைக்கும் இந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாங்கல்ய யோகம். அப்ப இந்த மாங்கல்ய யோகத்துக்கு பலம் நல்லா இருக்கிறதுனால அந்த மாங்கல்யம் சம்பந்தப்பட்டது, திருமணம் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு யாராருக்கு தடங்கல் பட்டுச்சோ அவங்க வாழ்க்கையில இப்ப போய் பொண்ணு கேளுங்க, கண்டிப்பா கிடைப்பாங்க. அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த குரு பகவான் ஆப்பட்டது 7ஆம் பார்வையாக அந்த 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த 7ஆம் பார்வையாக சுக்கிர பகவானுடைய வீட்டை பார்க்கறாங்க. 9ஆம் பார்வையாக குரு தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிறாரு. அப்ப இந்த குரு பகவானுடைய பார்வையும் இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதனும் நல்ல பார்வை இருக்குது. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் நல்லா இருக்கிறதுனால அந்த மே 2க்குள்ள உங்களுக்கு திருமண யோகங்கள் கூடி வரும். அப்ப அந்த திருமணங்கிறத நீங்கள் செய்யலாம். இந்த கடந்த 5 வருஷ காலமாகவோ இல்லை 3 வருஷ காலமாகவோ இல்லை 7-8 வருஷ காலமாகவோ எனக்கு திருமணம் நடக்கல, என்னை பார்த்து எல்லாருமே கேலி பண்றாங்க, எனக்கு திருமணம்ங்கிறது எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்க வந்து வெறுத்து போய் உட்காந்துருந்தாலும் இந்த பீரியட்ல உங்களுக்கு திருமணம் நடப்பது உறுதி. சரி, நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம், திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற யோகங்கிறது வந்தாச்சு. உங்களுக்கு பெண் அமையக்கூடிய நேரங்கிறது வந்தாச்சு. அந்த பெண்ணாக இருந்தாலும் மாப்பிள்ளை அமையக்கூடிய நேரங்கிறது வந்தாச்சு. அது போக அந்த மறுமணம் அப்படிங்கிறவங்களுக்கு மறுமணம், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி முதல் வாழ்க்கையாப்பட்டது மனைவி தவறி போயிட்டாங்க, இல்லை மனைவியை பிரிஞ்சு வாழ்றீங்க, இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த திருமண பாக்கியம் அமைவதற்கு, மறுமணம் அமைவதற்கு ஒரு அருமையான நேர்காலம் வந்தாச்சு. நல்லா இருப்பீங்க. அந்த மறுமணத்தை பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு உண்மையான வாழ்க்கை, உங்க வாழ்க்கையில அந்த மிகப்பெரிய சந்தோஷங்கள் இது எல்லாமே நீங்க அனுபவிக்க போறீங்க. நல்லா இருப்பீங்க. நேயர்களே, மேச ராசி மேச லக்னத்துல பிறந்தவங்க உங்களுடைய வாழ்க்கையில நல்லா இருக்கக்கூடிய டைம் வந்தாச்சு. நீங்க தொழில நல்லா இருப்பீங்க, புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது, குழந்தை செல்வம் கிடைக்க போகுது, அது போக திருமண பாக்கியங்கள் நடக்க போகுது. இன்னும் என்ன கவலை, எல்லாமே உங்களுக்கு கிடைச்சாச்சு, கிடைக்கவிருக்கிறது. தைரியமா இருங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தில் இப்ப நான் சொன்னது பொது பலன், பொது பலன் ரொம்ப நல்லா வந்திருக்குது. இதே உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா இன்னுமே நீங்க நல்லா இருக்கலாம். அப்ப அந்த தசாபுத்திகள் தான் ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணுவது. அப்ப அந்த தலையெழுத்து நல்லா இருக்குதா, நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருக்குதா, அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.